இன்றைக்கி டயட் வீடியோ கிடையாது, ரெசிபி வீடியோ தான். நேற்று போட்டிருந்த கருப்புளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு கருப்புளுந்து நூறு கிராம் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. வாசனை வந்த உடனே ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் ஏதாவது சிறுதானியம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாமை எடுத்துருக்கிறேன். லைட்டாக வறுபட்டதும் அதையும் உளுந்தோடு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரே ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக வந்துட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சலிச்சுக்கலாம். இது வந்துட்டு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி முப்பது கிராம் இந்த பவுடரை வந்துட்டு அதில் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது கொதித்ததும் கலந்து வச்சுருக்க பவுடரை இதோட மிக்ஸ் பண்ணி கலண்டி விட்டு கிளறி விட்டுக்கோங்க. நடுவில் விட்டுட்டிங்கன்னா தீஞ்சிரும், அப்படி இல்லைன்னா கெட்டியாக ஆகிடும். அது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கஞ்சி இந்த அளவுக்கு பொங்கி வந்த உடனே அது கூட இனிப்புக்கு ரெண்டு டீஸ்பூன் கருப்பட்டி பாகு எடுத்துருக்கிறேன். அதுக்கு பதில் வந்துட்டு வெல்லம் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு இறக்குனா கருப்புளுந்தங்கஞ்சி ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன்.